அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி வருதுங்க. இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு கடினமான காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது நமக்கு அடுத்தது என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதில் குறிப்பாக சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய பெயர்ச்சி. இந்த நாளில் மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியாக இருக்க போகுது, ஜோதிடத்தில் மிக உன்னிப்பாக கவனிக்கப்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில் என்னெல்லாம் சொல்லப்படுது, இது எல்லாம் நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்னது. நிறைய பிரபலங்களே இங்கு ஜோதிடம் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை பார்த்துருக்காங்க. அதனால் இந்த க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். ஜோதிடத்தில் மிக உன்னிப்பாக பார்க்கப்படுவது சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம். மற்ற கிரகங்களை விட ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம் சஞ்சரிக்கக்கூடியவர் சனி பகவான். அதாவது ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் இங்கு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதனால இவரை மந்தன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சனி நுழையக்கூடிய ராசி அதற்கு முன் மற்றும் பின் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஏழரை சனி பாதிக்கும். சனியினுடைய அமைப்பு மற்றும் சாதகமற்ற பலன்கள் எந்தெந்த ராசிகளை அதிகமாக பாதிக்கும், அதனால் குடும்ப விவகாரம், நிதி இழப்பு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ராசி எது அப்படின்னாலாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக மேஷராசிக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி காரணமாக மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய முதல் நிலையான விரய சனி தொடங்க இருக்கு. இதனால் உங்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியாக சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். நிதி இழப்பு அல்லது வருவாய் குறைதல் போன்ற கடினமான சூழல் கூட உருவாகலாம் அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க. நீங்கள் இதை பார்த்து பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் சரியான முறையில் வழிபாடுகள் செய்துட்டு வாங்க, உங்களுக்கு எதுவுமே தாக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்க வேண்டிய வேலையில் உங்களுடைய பொறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுப்புகளை உணர்த்தக்கூடிய நிறைய வேலைகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் உங்கள் ராசிக்கு குருவினுடைய ஆதரவு இருக்கிறதால வேலையை சரியாக திட்டமிட்டால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஏழரை சனி என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் மனக்கவலை, நிதிநிலை தொடர்பான சிக்கல்களை எதிர்கொள்வீங்க. வீண் விரயம் ஏற்படலாம். அதே போல் உடல்நல பிரச்சனைகள், குடும்ப தேவைகள் போன்றவற்றால் செலவுகள் அதிகரிக்கிறத உங்களால் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய ராசி மாற்றத்தால் அஷ்டம சனி தொடங்க இருக்கு. இதனால் வாழ்க்கையில் பல சவால்களை சந்திப்பீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகளை எதிர்கொள்வீங்க. குடும்ப வாழ்க்கையில் ஈகோவை விடுத்து குடும்ப உறுப்பினர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அலுவலக சூழல் கடினமானதாக மாறலாம். எந்த ஒரு முடிவெடுத்தலும் உங்களுக்கு புத்திசாலித்தனமாக செயல்படுவதும் புதிய வேலைக்கு மாறுவதில் சிக்கல் ஏற்படலாம். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கிறதுல தடை கூட வரலாங்க. புதிய தொழில் வியாபாரம் தொடங்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை முடிக்கிறதுல உடல்நலம் சாதகமற்றதாக இருக்கலாம். தடை தாமதத்திற்கு பிறகு எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. நீங்கள் இதே போல் சிம்மராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய ராசி என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி தொடங்கி இருக்க நேரத்தில் ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சனி நுழைவதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதளவில் எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கலாம். பிறருடைய ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. தவறான செயல்கள், எதிர்மறையான சிக்கல்களில் இருந்து விலகி இருக்கிறது இவையெல்லாம் உங்களுக்கு நல்லது. வீட்டில் சண்டை சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கிறது நல்லது. பிறரை அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எதுக்குமே சண்டை அது இதுன்னு பிரச்சனைக்கெல்லாம் போகாமல் மற்றவங்களை நீங்கள் அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னாலே இது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் நன்மையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கும்பராசியை விட்டு மீனராசியில பிரவேசிக்க இருக்காரு. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியாக அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் பாத சனி பாதிப்பும் மீத இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல கும்பராசியை சேர்ந்தவங்க பல விதத்துல அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க. நீங்க செய்வது வரக்கூடிய தொழில், செய்து வரக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத நிலை இருக்கும். பல நேரங்களில் நஷ்டம் ஏற்படக்கூடும். கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தின் மூலமாக ஓரளவு அனுபவம் கிடைத்திருக்கும். இதன் மூலமாக வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். எந்த வேலையிலுமே சிந்தனையோடு செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசியில் ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் நுழைவதால் ஏழரை சனியின் இரண்டாம் பகுதியாக மிக கடினமான ஜென்ம சனி காலம் தொடங்குது. இதனால் பயப்பட தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையை சீராக கொண்டு செல்ல உங்களுடைய சொல் செயலில் நிதானமும் கவனமும் தேவை. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல நீங்கள் அதிகமான கவனம் செலுத்தணும். இந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல தடைகள் வரலாம், சவால்களை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய கடினமான உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். எதிர்பாராத நிதி இழப்பு ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். துணையை அனுசரித்து போகிறதும் பணியிடத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் சவால்கள் அதிகரிக்கும். மிக கவனமாக முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய நீங்கள் செயல்படக்கூடிய செய்ய வெற்றி உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவானால் கடினமான பலன்களை பெறக்கூடிய ராசியை சார்ந்தவங்க சனியினுடைய அசுப ப பலன்களில் இருந்து நிவாரணம் பெற சனிக்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய அனுமன் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வருவது நல்லது. ஏழை எளியோருக்கு உணவு தானம் அடிப்படையாக பொருட்களை தானமாக கொடுக்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த அனுமன் சாலிசாவை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இது போல் படித்து வழிபாடு செய்து வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சனி பெயர்ச்சியானது நான் இப்போ சந்திக்க போகிறேன், ஆனால் போன சனி பெயர்ச்சியில் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. அந்த வகையில் உங்களுடைய கருத்துக்கள் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசியிலிருந்து சனி பகவான் மற்றொரு ராசிக்கு மாறும்போது கண்டிப்பாக அந்த பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுத்துட்டு தான் போவார் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சனி போல கொடுப்பாரும் இல்லை, சனி போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. சனி பகவான் நம்மளை பார்க்குறாரு, நம்மளை தாக்குறாரு, அவரால் நமக்கு நிறைய பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் கூட சனி நம்மை விட்டு விலகும்போது நமக்கு ஏராளமான நன்மைகளை கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்குது. அதனால் நாம் எப்போவுமே நவகிரக வழிபாடு மேற்கொள்கிறோம் அப்படின்னாலே சனியினுடைய வழிபாடு, சனி பகவானை பார்த்து வழிபாடு செய்வது, அதே போல் நவகிரகங்களில் சனி பகவானை தொட்டு வணங்குவது, இதெல்லாமே ரொம்பவே ஒரு நம்ம பயத்துக்கு உள்ளாகக்கூடிய விஷயமாகவும் நிறைய பேர் இதை மேற்கொள்ள மாட்டாங்க. அந்த வகையில் நாம் சனி பகவானை பார்த்து எப்போதும் பயப்படுறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சனி பகவான் தான் சரியான முறையில் ஒரு நீதிக்கான சரியான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியவர் இவர் தான் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் மற்ற எல்லா கடவுளும் நமக்கு மிகவும் நன்மையை செய்தாலும் கூட சனி பகவான் தான் நமக்கு சரியான பலனை கொடுக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் உங்களுக்கும் சனி பகவான் பற்றிய கருத்துக்கள் தெரியும் அப்படின்னா, நீங்கள் இப்படி நவகிரக வழிபாடுகள் எல்லாம் மேற்கொண்டு வரீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
என் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் என்ன மாதிரியான பலனாக இருக்க போகிறது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.